மழலைப் பருவமும் தந்தையின் மறைவும். பதிமூன்று. கதாதரன் நட்புறவை வளர்க்கும் திறன். காமாபுகூரிலிருந்து ஒரு மைல் தொலைவிலுள்ள பூர்சுபோ கிராமத்தின் ஜமீன்தாரான மாணிக் ராஜாவைப் பற்றி ஏற்கனவே கூறியுள்ளோம். அவர் கொடைவள்ளல், சிறந்த பக்தர். சத்திராமின் நல்லியல்பினால் கவரப் பெற்று அவருக்கு நெருங்கிய நண்பர் ஆனவர். ஒரு சமயம் கதாதரனுக்கு ஆறு வயதிருக்கும் போது சத்திராம் அவனை மாணிக் ராஜாவின் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். கதாதரன் அந்த வீட்டில் இருந்த அனைவருடனும் ஏற்கனவே அறிமுகமானவன் போல் நெருங்கிப் பழகினான். அவனது இனிய இயல்பு மாணிக் ராஜாவின் வீட்டிலுள்ள அனைவரையும் கவர்ந்தது. மாணிக் ராஜாவின் சகோதரரான ராம்ஜிய பந்த்யோபாத்யாயர் சத்திராமிடம், நண்பரே, உங்கள் மகன் சாதாரண குழந்தை அல்ல. அவனிடம் தெய்வீக இயல்புகள் பல உள்ளன. நீங்கள் இந்தப் பக்கம் வரும்போதெல்லாம் அவனையும் அழைத்து வாருங்கள். அவனைப் பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகிறது என்று கூறினார். இதன் பின்னர் பல காரணங்களால் சத்திராமினால் பல நாட்கள் மாணிக் ராஜாவின் வீட்டிற்குச் செல்ல இயலவில்லை. ஆனால் மாணிக் ராஜாவால் கதாதரனை பார்க்காமல் இருக்க முடியவில்லை. எனவே தன் வீட்டிலிருந்த ஒரு பெண்ணை அனுப்பி கதாதரனை பூர்சுபோவிற்கு அழைத்து வரச் செய்தார். தந்தையின் விருப்பப்படி குதூகலமாக அந்த பெண்ணுடன் பூர்சுபோ சென்றான் கதாதரன். நாள் முழுவதும் அங்கே கழித்துவிட்டு பல்வேறு அன்பளிப்புகளுடனும் இனிப்புகளுடனும் மாலையில் வீடு திரும்பினான். இதன் பின்னர் அவன் மாணிக் ராஜா குடும்பத்திற்கு மிகவும் பிரியமானவன் ஆகிவிட்டான். தொடர்ந்து சில நாட்கள் சத்திராம் பூர்சுபோவிற்கு போகவில்லை என்றால் ஜமீன்தார் உடனே ஆள் அனுப்பி கதாதரனை அழைத்து வரச் செய்துவிடுவார். இவ்வாறு நாட்கள் மாதங்களாகி வருடங்களாகி மறைந்தன. கதாதரனுக்கு வயது ஏழு ஆகியது. அவனுடன் அவனது இனிய இயல்புகளும் வளர்ந்தன. கிராமத்திலுள்ள ஒவ்வொருவரும் அவனை நேசித்தனர். தங்கள் வீடுகளில் ஏதாவது தின்பண்டம் செய்தால் கதாதரனை எப்போது சாப்பிட அழைப்பது என்பதுதான் பெண்களின் முதல் எண்ணமாக இருக்கும். நண்பர்களுக்கும் கதாதரனுடன் உணவை பகிர்ந்து கொள்ளவில்லை என்றால் மகிழ்ச்சியே இருக்காது. இவற்றின் காரணம் கதாதரன் அடக்கமான சிறுவன் என்பதல்ல. அவனது குறும்புகளும் சுட்டித்தனமும் அடக்க முடியாதவை. ஆனால் அவனது நற்குணங்களும் நடிப்பாற்றலும் பாடும் திறமையும் அவனது மழலை குறும்புகளை பெரிதாக எண்ணாதிருக்கும்படி செய்துவிட்டன.
பதினான்கு. கதாதரனின் அற்புதமான கற்பனைத் திறன். இந்த சமயத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி பெற்றோரையும் நண்பர்களையும் கதாதரனை பற்றிய கவலையில் ஆழ்த்தியது. இறையருளால் கதாதரன் உறுதியான நலமான உடலை பெற்றிருந்தான். எந்த நோயாலும் அவன் பாதிக்கப்படவில்லை. எனவே வானத்துப் பறவை போல் உல்லாசமாக மகிழ்ச்சியாக இருந்தான். உடல் உணர்வு இன்மையே உடல் நலத்திற்கு அறிகுறி என்பது சிறந்த மருத்துவர்களின் கருத்து. பிறந்ததிலிருந்தே இத்தகைய உடல் நலத்தை பெற்றிருந்தான் கதாதரன். இயற்கையிலேயே மன ஒருமை படைத்த அவன் ஏதாவது சிந்தனையில் ஆழ்கின்ற போதெல்லாம் உடல் உணர்வு முற்றிலுமாக அவனிடமிருந்து மறைந்துவிடும். இயற்கை அள்ளித் தெளிக்கின்ற இனிய கோலங்கள் அவனை வெகுவாக கவரும். சில்லென்ற காற்றில் சிலிர்க்கும் பரந்த வயல்கள், சலனமின்றி ஓடும் சிற்றாறு, பறவைகளின் இன்ப கீதம், நீலவானில் எத்தனை எத்தனையோ உருவங்களாக மாறி மாறி மிதக்கின்ற மேகக் கூட்டங்களின் மாயாஜாலம், இவை யாவும் அவனுள் சிந்தனை நதிகளை பெருகச் செய்வதுண்டு. இயற்கையின் வண்ண கோலம் கதாதரனை சொல்லொணா வியப்பில் ஆழ்த்தும். அவன் அதில் மூழ்கி தன்னை முழுவதுமாக இழந்து விடுவான். இவ்வாறு இயற்கையுடன் ஒன்றி கலக்கின்ற வேளைகளில் எல்லாம் அவனது மனம் எங்கோ தொலை தூரத்தில் உணர்ச்சிகளின் ஆனந்த பிரவாகத்தில் சஞ்சரிக்கும். இப்போது நாம் சொல்லப்போகும் நிகழ்ச்சி அத்தகைய ஒன்று. ஒரு நாள் கதாதரன் வயல்வெளி ஒன்றில் உல்லாசமாக சென்று கொண்டிருந்தான். அது மழைக்காலம். மழை மேகங்கள் திரண்டு வானம் கருப்பாக காட்சி அளித்தது. அதன் கரிய வண்ணம் கதாதரனை வெகுவாக கவர்ந்தது. அவன் அதில் லயித்து நின்றபோது அந்த கருமையை கிழித்து விடுவது போல் எங்கிருந்தோ சில வெண்ணிற நாரைகள் சிறகுகளை விரித்து பறந்து சென்றன. கரிய வானம், அதில் வெண்ணிற நாரைகளின் ஊர்வலம். இயற்கையில் இந்த எதிர்வண்ண கோலம் கதாதரனை தன் வயமிழக்க செய்துவிட்டது. இயற்கையின் இனிய கோலத்தில் அவன் மனம் கரைந்தது. உடல் உணர்விழந்தது. புற உலக நினைவின்றி அவன் தரையில் சாய்ந்தான். பார்த்தவர்கள் பயந்துவிட்டனர். உடனே அவனது பெற்றோருக்கு சொல்லி அனுப்பிவிட்டு அவனை வீட்டிற்கு தூக்கிச் சென்றனர். சிறிது நேரத்திற்கு பின்னர் உணர்வு பெற்று பழைய நிலைக்கு திரும்பினான் அவன். சத்திராமுக்கும் சந்திராதேவிக்கும் இந்த நிகழ்ச்சி மிகுந்த கவலையை கொடுத்தது. மீண்டும் இதுபோல் நிகழாமல் இருக்க பல்வேறு வழிகளை அவர்கள் சிந்தித்தனர். இது வலிப்பு நோயின் ஆரம்பமாக இருக்கலாம். என்ன மருத்துவம் செய்வது? சாந்தி ஸ்வஸ்த்யயனம் போன்ற சடங்குகளை செய்ய வேண்டுமா என்றெல்லாம் எண்ணி குழம்பினர். கதாதரனோ தனக்கு நோய் எதுவும் இல்லை என்றும் தான் இதுவரை அனுபவி அறியாத புத்துணர்வில் மூழ்கி இருந்ததால் தான் புற உலக நினைவை இழக்க நேர்ந்ததாகவும் உடல் நினைவிழந்தாலும் உள்ளம் விழிப்புணர்வுடன் புதுமையான மகிழ்ச்சியில் ஆழ்ந்திருந்ததாகவும் திரும்ப திரும்ப கூறினான். எப்படியானாலும் மீண்டும் இதுபோல் எதுவும் நேரவில்லை. கதாதரனின் உடல் நலமும் நன்றாகவே இருந்தது. எனவே அது வாய்வு கோளாறினால் நேர்ந்தது என்று சத்திராம் முடிவு செய்தார். சந்திராவோ கதாதரன் ஏதோ ஓர் உப தேவதையால் பீடிக்கப்பட்டுள்ளான் என்று நம்பினாள். சில நாட்கள் அவனை பள்ளிக்கு அனுப்பவில்லை. இது கதாதரனுக்கு இன்னும் வசதியாக போய்விட்டது. பள்ளிக்குச் செல்லாமல் விரும்பிய இடங்களுக்கு எல்லாம் சென்று முன்னைவிட அதிகமாக விளையாட்டிலும் வேடிக்கைகளிலும் ஈடுபட்டான். கதாதரனுக்கு ஏழரை வயது. வங்காளத்தில் சிறந்த விழாவாகிய துர்கா பூஜை வந்தது. சத்திராமின் மருமகனான ராமச்சந்திரனை பற்றி ஏற்கனவே கூறியுள்ளோம். பதினைந்து. ராமச்சந்திரனின் வீட்டில் துர்கா பூஜை. அவனது குடும்பம் செலாம்பூரில் பிறந்த வீட்டில் வசித்து வந்தது. வேலை காரணமாக ராமச்சந்திரன் பெரும்பாலான நாட்களை மேதினிபூரில் கழித்தான். ஒவ்வொரு ஆண்டும் செலாம்பூரில் துர்கா பூஜையை மிகவும் விமரிசையாக கொண்டாடுவது வழக்கம். பூஜைக்காக ராமச்சந்திரன் ஏராளமாக செலவு செய்வான். எட்டு நாட்களும் பாட்டும் வாத்தியங்களுமாக வீடே அமர்க்களப்படும் என்று ஹிருதயரிடமிருந்து அறிந்திருக்கிறோம். அந்தணர்களுக்கு உணவு, பண்டிதர்களுக்கு வெகுமதி, ஏழைகளுக்கு அன்னதானம், இலவச உடை போன்ற தான தர்மங்கள் அப்போது தாராளமாக நடைபெறும். அந்த வேளைகளில் ராமச்சந்திரனின் சத்திராமையும் தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்று அவருடன் அந்த நாட்களை மகிழ்ச்சியாக கழிப்பதுண்டு. இந்த ஆண்டும் சத்திராமை குடும்பத்துடன் வருமாறு அழைத்திருந்தான். சத்திராமிற்கு அறுபத்தி எட்டு வயது ஆகியிருந்தது. இப்போது கொஞ்ச காலமாக அடிக்கடி வயிற்றுப்போக்கு, அஜீரணம் என்று பல நோய்களால் பாதிக்கப்பட்டு அவர் முந்தைய வலுவை இழந்திருந்தார். பதினாறு. சத்திராமும் ராம்குமாரும் அங்கு செல்லல். ஆகையால் விருப்பம் இருந்தும் அருமை மருமகனின் அழைப்பை ஏற்க அவர் தயங்கினார். அது மட்டும் இன்றி வீட்டையும் குடும்பத்தையும் முக்கியமாக கதாதரனை சில நாட்கள் கூட பிரிய இந்த முறை ஏனோ அவரது மனம் மறுத்தது. அதே வேளையில் என் உடலோ வலுவிழந்து வருகிறது. இந்த ஆண்டு போகாவிட்டால் இனி போக முடியுமோ முடியாதோ யார் கண்டது என்ற எண்ணம் அவர் நெஞ்சை நெருடியது. எனவே இந்த முறை எப்படியாவது சென்றுவிட வேண்டும் என்று எண்ணிய அவர் போகும்போது கதாதரனையும் உடன் அழைத்துச் செல்ல விரும்பினார். அவனது பிரிவால் சந்திரா வருந்துவாள் என்ற எண்ணம் அவரது முடிவை மாற்றியது. கடைசியில் ராம்குமாருடன் செல்வதென்றும் சில நாட்கள் அங்கிருந்துவிட்டு திரும்புவது என்றும் முடிவு செய்தார். பூஜைக்கு ஓரிரு நாட்களுக்கு முன்னர் சத்திராமும் ராம்குமாரும் புறப்பட்டனர். அன்று சத்திராம் வழக்கம்போல் ஸ்ரீ ரகுவீரரை வணங்கினார். கதாதரனை அன்புடன் கொஞ்சினார். பின்னர் எல்லோரிடமும் விடைபெற்று கொண்டு செலாம்பூர் நோக்கி புறப்பட்டார். சத்திராமையும் ராம்குமாரையும் கண்டு ராமச்சந்திரன் பெரிதும் மகிழ்ந்தான். செலாம்பூரை அடைந்த பின்னர் சத்திராமின் வயிற்றுப்போக்கு மீண்டும் பற்றி கொண்டது. உடனடியாக சிகிச்சை அளிக்கப்பட்டது. பூஜையின் ஆறு, ஏழு, எட்டாம் நாட்களில் நிலவிய பரமானந்த சூழ்நிலையை அவரது நோய் பாதிக்கவில்லை. ஆனால் ஒன்பதாம் நாளன்று நோய் தீவிரமாகியது. அந்த ஆனந்த சூழ்நிலையில் கவலை குறிகள் தோன்றின. ராமச்சந்திரன் திறமைமிக்க மருத்துவர்களை வரவழைத்து சிகிச்சை செய்தான். ஹேமாங்கினியும் ராம்குமாரும் சத்திராமின் அருகிலிருந்து தேவையானவற்றை கவனித்துக் கொண்டனர். ஆனால் சத்திராமின் உடல்நிலை தேறுவதற்கான எந்த அறிகுறியும் காணப்படவில்லை. எப்படியோ அந்த ஒன்பதாம் நாள் பகலும் இரவும் கழிந்தன. இந்துக்களுக்கு புனிதமான விஜயதசமி நாள் வந்தது. அன்று சிறிதும் பேச இயலாத அளவிற்கு சத்திராமின் நிலை கவலைக்கு இடமாகியது. துர்க்கையின் திருவுருவை நீரில் மூழ்கிவிடுகிற விசர்சன சடங்கு நிறைவுற்றதும் ராமச்சந்திரன் மாமாவின் படுக்கை அருகில் வந்து அமர்ந்தான். அப்போது மாலை வேளையாகி விட்டிருந்தது. நேரம் நகர்ந்தது. இரவு கவியலாயிற்று. சத்திராமின் இறுதி நேரம் நெருங்கிவிட்டது போல் தோன்றியது. ராமச்சந்திரன் அங்கிருந்தோரை விசாரித்த போது சத்திராம் நீண்ட நேரமாக எதுவும் பேசாமல் அதே நிலையில் படுத்திருப்பதாக சொன்னார்கள். அவன் கண்களில் கண்ணீர் மல்க தழுதழுத்த குரலில் சத்திராமிடம், மாமா, எப்போதும் ஸ்ரீ ரகுவீரரின் நாமத்தை ஓதுவீர்களே, இப்போது ஏன் மௌனமாக இருக்கிறீர்கள்? அவரது திருப்பெயரை ஓதுங்கள் என்று சொன்னான். இறைவனை பற்றி பேச்சு கேட்டதும் சத்திராம் கண் திறந்து பார்த்தார். ஏதோ கூற விழைந்தார். ஆனால் உடம்பில் தெம்பில்லை. வலுவையெல்லாம் சேர்த்து குளறுகின்ற குரலில், ராமச்சந்திரனா, வா, விசர்சனம் முடிந்துவிட்டதா? அப்படியானால் என்னை சற்று உட்கார வை குழந்தாய் என்றார். ராமச்சந்திரனும் ஹேமாங்கினியும் ராம்குமாரும் அவரை படுக்கையில் உட்கார வைத்தனர். சிறிது நேர அமைதிக்கு பின்னர் கம்பீரமான குரலில் மூன்று முறை ஸ்ரீ ரகுவீரரின் திருநாமத்தை ஓதினார் சத்திராம். திருநாமங்களில் உச்சாரணத்துடன் அந்த புண்ணிய ஆத்மாவின் உயிர் பிரிந்தது. ஸ்ரீ ரகுவீரர் தன் அருமை பக்தனை தன்னுடன் அணைத்து கொண்டார். அப்போது நள்ளிரவு. அந்த நடுநிசியில் இறைநாம சங்கீர்த்தனம் அந்த கிராமத்தில் உரத்த குரலில் எழுந்தது. சத்திராமின் உடல் நதிக்கரைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு தகனம் செய்யப்பட்டது. அடுத்த நாள் காமார்புகூருக்கு செய்தி தெரிவிக்கப்பட்டது. சத்திராமின் வீடு துயரத்தில் ஆழ்ந்தது. துக்க நாட்கள் முடிந்ததும் ராம்குமார் எருது ஒன்றை சாஸ்திர விதிப்படி விடுதலை செய்தார். பல அந்தணர்களுக்கு உணவளித்து தந்தையின் இறுதிச் சடங்குகளை முடித்தார். இந்த சடங்குகளில் ராமச்சந்திரன் நிறைய பணம் செலவழித்தான் என தெரிய வருகிறது. இந்த நிகழ்ச்சி விரிவாக சாதக நிலையில் ஸ்ரீ குருதேவரின் திருவாய் மொழிகளிலேயே தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.